கர்த்தருக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். வேதம் சொல்கிறது என்கிற இந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை தேவன் அமைத்து கொள்ளும்படியாகவும் அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக மாறும்படியாகவும் தேவன் நமக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார். ஆகையினாலே தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் வேதம் சொல்கிறது, என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய் என்று சொல்லி பக்தன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட திகைப்பும் ஒரு கலக்கமும் நம்முடைய வாழ்க்கையை ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே பிடித்து கொள்கிறது. நாம் இன்றைக்கு பலவிதமான காரியங்களோடு கூட நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சூழ்நிலை வருகிற போது ஒரு வெறுமை, ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலை அல்லது தனிமைப்படுத்துகிற ஒரு காரியம் ஏதோ ஒன்று நம்மை ஆட்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அந்த ஆட்கொள்ளுதலிலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகையினாலே கலக்கத்தோடு திகைப்போடு கூட இருக்கிற நம்மை ஆண்டவர் அந்த நிலைமையில் இருந்து மாற்றுவார். திகையாதீங்க, கலங்காதீங்க. தேவன் நம்மை எல்லாவற்றுக்கும் மீட்டு கொண்டு அந்த வெறுமையை நிறைவாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.